பாராட்டுகின்றோம், பாராட்டுகின்றோம். சிங்கள வெறியன் ராஜபக்சேவை போர்க்குற்றவாளி என்று, போர்க்குற்றவாளி என்று அறிவிப்பு செய்த, அறிவிப்பு செய்த ஐநா மன்றத்தை பாராட்டுகின்றோம். கூண்டிலேற்று, கூண்டிலேற்று. சிங்கள வெறியன் ராஜபக்சேவை கூண்டிலேற்று, கூண்டிலேற்று. ஐநா மன்றமே, ஐநா மன்றமே, கூண்டிலேற்று, கூண்டிலேற்று. பன்னாட்டு நீதிமன்றத்தின் கூண்டிலேற்று. இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, குரல் கொடு, குரல் கொடு. சிங்கள வெறியன் ராஜபக்சேவை கூண்டில் ஏற்ற குரல் கொடு. மீண்டும் மீண்டும் துரோகம் செய்யாதே. மத்திய அரசே, மத்திய அரசே, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே. ஈழத் தமிழருக்கு துரோகம் செய்யாதே. மீண்டும் மீண்டும் துரோகம் செய்யாதே. அழிக்காதே, அழிக்காதே. தமிழர் கலாச்சார சின்னங்களை அழிக்காதே, அழிக்காதே. இலங்கை அரசே, இலங்கை அரசே, குடியேற்றாதே, குடியேற்றாதே. வடக்கு கிழக்கு மாநிலத்தில், ஈழத் தமிழர் மாநிலத்தில் சிங்களவனை குடியேற்றாதே, சிங்களவனை குடியேற்றாதே.
சிங்களவனை குடியேற்றாதே.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்,
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.
வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
ஈழ தமிழர் வெல்கவே,
ஈழ தமிழர் வெல்கவே.
தமிழா தளம் போனால் மறுகளம் முளைக்கும், ஒரு களம் போனால் மறுகளம் முளைக்கும்.
ஒரு களம் போனால் மறுகளம் முளைக்கும்.
செருகளம் அடைந்த செந்தமிழ் வீரர்,
செருகளம் அடைந்த செந்தமிழ் வீரர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
போரில் வீழ்ந்த, போரில் வீழ்ந்த,
போரில் வீழ்ந்த, போரில் வீழ்ந்த
ஈழத் தமிழருக்கு வீர வணக்கம்,
ஈழத் தமிழருக்கு வீர
ஒரு களம் போனால் ஒரு களம் போனால்
ஒரு களம் போனால் ஒரு களம் போனால்
மறுகளம் முளைக்கும், மறுகளம் முளைக்கும்,
மறுகளம் முளைக்கும், மறுகளம் முளைக்கும்.
புதைக்கப்படுவதில்லை, புதைக்கப்படுவதில்லை,
புதைக்கப்படுவதில்லை, புதைக்கப்படுவதில்லை.
போராளிகள் புதைக்கப்படுவதில்லை,
போராளிகள் புதைக்கப்படுவதில்லை.
விதைக்கப்படுகின்றனர், விதைக்கப்படுகின்றனர், போராளிகள் விதைக்கப்படுகின்றனர். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
போரில் வீழ்ந்த ஈழத் தமிழருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை periyaar வாழ்கவே,
தந்தை periyaar வாழ்கவே.
கூண்டிலேற்று, கூண்டிலேற்று,
கூண்டிலேற்று, கூண்டிலேற்று.
சிங்கள வெறியன் ராஜபக்சேவை,
சிங்கள வெறியன் ராஜபக்சேவை.
கூண்டிலேற்று, கூண்டிலேற்று,
கூண்டிலேற்று, கூண்டிலேற்று.
ஐநா மன்றமே, ஐநா மன்றமே,
ஐநா மன்றமே, ஐநா மன்றமே.
கூண்டிலேற்று, கூண்டிலேற்று,
கூண்டிலேற்று, கூண்டிலேற்று.
பன்னாட்டு நீதிமன்றத்தின் கூண்டிலேற்று.
பன்னாட்டு நீதிமன்றத்தின் கூண்டிலேற்று.
சிங்கள வெறியன் ராஜபக்சேவை
சிங்கள வெறியன் ராஜபக்சேவை.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே.
குரல் கொடு, குரல் கொடு,
குரல் கொடு, குரல் கொடு.
சிங்கள வெறியன் ராஜபக்சேவை
சிங்கள வெறியன் ராஜபக்சேவை.
கூண்டில் ஏற்ற குரல் கொடு,
கூண்டில் ஏற்ற குரல் கொடு.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே.
குரல் கொடு, குரல் கொடு,
குரல் கொடு, குரல் கொடு.
சிங்கள வெறியன் ராஜபக்சேவை
சிங்கள வெறியன் ராஜபக்சேவை.
கூண்டில் ஏற்ற குரல் கொடு,
கூண்டில் ஏற்ற குரல் கொடு.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே.
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே,
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே.
ஈழத் தமிழருக்கு துரோகம் செய்யாதே,
ஈழத் தமிழருக்கு துரோகம் செய்யாதே.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே.
மீண்டும் மீண்டும் துரோகம் செய்யாதே,
மீண்டும் மீண்டும் துரோகம் செய்யாதே.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே.
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே,
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே.
ஈழத் தமிழருக்கு துரோகம் செய்யாதே,
ஈழத் தமிழருக்கு துரோகம் செய்யாதே.
மீண்டும் மீண்டும் துரோகம் செய்யாதே,
மீண்டும் மீண்டும் துரோகம் செய்யாதே.
வேண்டும் வேண்டும் வாழ்வுரிமை வேண்டும்,
ஈழத் தமிழருக்கு வாழ்வுரிமை வேண்டும்.
வேண்டும் வேண்டும் வாழ்வுரிமை வேண்டும்,
வேண்டும் வேண்டும் வாழ்வுரிமை வேண்டும்.
ஈழத் தமிழருக்கு வாழ்வுரிமை வேண்டும்,
ஈழத் தமிழருக்கு வாழ்வுரிமை வேண்டும்.
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே.
இலங்கை அரசே, இலங்கை அரசே,
இலங்கை அரசே, இலங்கை அரசே.
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே.
ஈழத் தமிழர் அடையாளத்தை
ஈழத் தமிழர் அடையாளத்தை
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே.
குடியேற்றாதே, குடியேற்றாதே,
குடியேற்றாதே, குடியேற்றாதே.
இலங்கை அரசே குடியேற்றாதே,
இலங்கை
வடக்கு கிழக்கு மாநிலத்தில், ஈழத் தமிழர் மாநிலத்தில் சிங்களவனை குடியேற்றாதே. போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்,
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
ஈழத் தமிழர் வெல்கவே,
ஈழத் தமிழர் வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
ஈழத் தமிழர் வெல்கவே,
ஈழத் தமிழர் வெல்கவே.
தமிழா தமிழா ஒன்றுபடு,
தமிழா தமிழா ஒன்றுபடு.
தமிழர் பகையை வென்றுவிடு,
தமிழர் பகையை வென்றுவிடு.
ஊடகங்களே ஊடகங்களே,
ஊடகங்களே ஊடகங்களே.
செய்யாதே செய்யாதே,
செய்யாதே செய்யாதே.
பொய் பிரச்சாரம் செய்யாதே,
பொய் பிரச்சாரம் செய்யாதே.
புறக்கணிப்பீர் புறக்கணிப்பீர்,
புறக்கணிப்பீர் புறக்கணிப்பீர்.
பொய் செய்தி ஏடுகளை புறக்கணிப்பீர்,
பொய் செய்தி ஏடுகளை புறக்கணிப்பீர்.
பார்ப்பன ஊடகங்களை புறக்கணிப்பீர்.
பார்ப்பன ஊடகங்களை புறக்கணிப்பீர்.
ஒரு களம் போனால் ஒரு களம் போனால்,
ஒரு களம் போனால் ஒரு களம் போனால்.
மறுகளம் முளைக்கும் மறுகளம் முளைக்கும்,
மறுகளம் முளைக்கும் மறுகளம் முளைக்கும்.
ஒரு களம் போனால் ஒரு களம் போனால்,
ஒரு களம் போனால் ஒரு களம் போனால்.
மறுகளம் முளைக்கும் மறுகளம் முளைக்கும்,
மறுகளம் முளைக்கும் மறுகளம் முளைக்கும்.
ஊடகங்களே ஊடகங்களே, பொய் பிரச்சாரம் செய்யாதே.
பொய் பிரச்சாரம் செய்யாதே.
சிங்கள வெறியன் ராஜபக்சேவை போர்க்குற்றவாளி என்று அறிவித்த, போர்க்குற்றவாளி என்று அறிவித்த ஐநா மன்றத்துக்கு வாழ்த்துக்கள். கூண்டிலேற்று கூண்டிலேற்று சிங்கள வெறியன் ராஜபக்சேவை கூண்டில் ஏற்று கூண்டில் ஏற்று. பன்னாட்டு நீதிமன்றத்தின் கூண்டில் ஏற்று கூண்டில் ஏற்று. குரல் கொடு குரல் கொடு. இந்திய அரசே குரல் கொடு. சிங்கள வெறியன் Raajapakshe கூண்டில் ஏற்ற குரல் கொடு. துரோகம் செய்யாதே துரோகம் செய்யாதே. இந்திய அரசே துரோகம் செய்யாதே. துரோகம் செய்யாதே துரோகம் செய்யாதே. இந்திய அரசே துரோகம் செய்யாதே. மத்திய அரசே துரோகம் செய்யாதே. மீண்டும் மீண்டும் துரோகம் செய்யாதே. வேண்டும் வேண்டும் வாழ்வுரிமை வேண்டும். வேண்டும் வேண்டும் வாழ்வுரிமை வேண்டும். ஈழத் தமிழருக்கு வாழ்வுரிமை வேண்டும். அழிக்காதே அழிக்காதே. இலங்கை அரசே அழிக்காதே.
இலங்கை அரசே அழிக்காதே.
சிங்கள வெறியன் ராஜபக்சேவை ஐநா சபை இன்றைக்கு போர்க்குற்றவாளி என்று அறிவித்திருக்கின்றது. பல நாட்களாக பல மாதங்களாக நாம் சொல்லியிருந்த அந்த செயல்பாடை இன்றைக்கு ஐநா சபை அறிவிப்பு மூலம் செய்திருக்கிறது. ஐநா சபையை நாம் பாராட்டுகிறோம். அதே சமயத்தில் இது தொடர்ச்சியாக அமுல்படுத்தப்பட்டு பன்னாட்டு நீதிமன்றத்திலே Raajapakshe நிறுத்தப்பட்டு கூண்டிலேற்றப்பட்டு அவர் தகுந்த தண்டனையை அடைய வேண்டும். அப்போதுதான் உலக தமிழர் வாழ்க்கையிலே ஒரு திருப்பம் ஏற்படும். அதற்காக நம்முடைய இந்திய அரசாங்கம் எந்த விதத்திலும் இலங்கை அரசுக்கு ஏற்கனவே செய்த தவறை போல் மீண்டும் ஒரு தவறை செய்து இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவாக நடந்துவிடக்கூடாது. இந்த விஷயத்தில் தமிழர்களுக்கு ஆதரவாக இந்திய அரசாங்கம் நடக்க வேண்டும். ஐநா சபையில் தமிழர்களுக்கு ஆதரவான குரலாக இந்திய அரசாங்கத்தினுடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திராவிடர் கழகத்தின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. Raajapakshe சிங்களவரின் Raajapakshe கூண்டிலேற்றும் நாள்தான் தமிழர்களுக்கு திருநாள், ஈழத்தமிழர்களுக்கு திருநாள் என்று கூறி முடிக்கிறோம்.
தமிழர்களை கொன்று குவித்ததற்காக ஐநா மன்றத்தினுடைய செயலாளர் பான் கி மூன் அவர்கள் பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார்கள் Raajapakshe குற்றவாளி என்று. அதற்கு உலகத்தில் இருக்கின்ற அனைத்து நாடுகளும் அதற்கு உறுதுணையாக இருந்து அதை ஐநா மன்றத்திலே அதற்கு தமிழர்களை கொன்று குவித்ததற்காக அவர்கள் அனைவரும் குற்றவாளி என்று பறைசாற்றுவதற்கு அவர்கள் அனைவரையும் அந்த ஐநா சபையின் முன்பு அவர்களை குற்றவாளி என்று பகிரங்கப்படுத்த வேண்டும். அதற்கு மத்திய அரசினுடைய கொள்கைகளை மாற்றி அமைத்து அதற்கு உறுதுணையாக இருந்த நமது தலைவர் கலைஞர் அவர்கள் நேற்றைய தினம் கொடுத்த பேட்டியின் காரணமாக அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் அந்த குற்றவாளிகளை மிக விரைவிலே அவர்களை அந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தி அந்த நாட்டில் தமிழர்கள் வாழ்வதற்காக ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக அங்கே வழி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இலங்கை அதிபர் ராஜபக்சேவை போர்க்குற்றவாளி என்று ஐநா மன்றம் அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்போடு நின்றுவிடாமல் ராஜபக்சேவை கூண்டிலேற்றி நீதிமன்ற விசாரணை நடத்தி அதற்கு தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி திராவிடர் கழகத்தின் சார்பில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. திராவிடர் கழகத்தின் தலைவர் தமிழர் தலைவர் veeramani அவர்கள் அறிவித்த அறிவிப்பிற்கிணங்க தமிழ்நாட்டின் முக்கியமான அத்தனை நகரங்களிலும் இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த போராட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் இந்திய அரசாங்கம் எந்த காரணத்தை கொண்டும் ராஜபக்சேவை தப்பிக்கின்ற வழி எதுவும் செய்துவிடாமல் இலங்கை அரசுக்கு எதிரான ஐநாவுடைய நடவடிக்கைக்கு ஆதரவு கொடுத்து ராஜபக்சேவை குற்றவாளி கூண்டில் ஏற்றி தகுந்த தண்டனை பெறுவதற்கு இலங்கை அரசு, இந்திய அரசு ஆதரவு கொடுக்க வேண்டும். அப்படி ஆதரவு கொடுக்க மறுக்குமே ஆனால் தமிழ்நாட்டில் இதனை ஒற்றி மிகப்பெரிய ஒரு போராட்டம் தீவிரமாகும் என்பதை மட்டும் சொல்லிக்கொண்டு திராவிடர் கழகம் தொடர்ச்சியான அத்தகைய போராட்டங்களிலே ஈடுபடும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் நாங்கள் அறிவித்துக் கொள்கிறோம்.
இலங்கையில இறுதியாக நடந்த இறுதிக்கட்ட போரில் தமிழர்களுக்கான உரிமை மறுக்கப்பட்டிருக்கு. இலங்கை அரசு போர் விதிமுறைகளை மீறி தமிழர்கள் மேல குண்டு வீச்சு நடத்தியிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் குண்டு வீசக்கூடாதோ அங்கங்கெல்லாம் குண்டு வீசியிருக்காங்க. சரணடைந்த போராளிகளை சித்திரவதை பண்ணியிருக்காங்க. tamil பெண்களை மானபங்கப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு இராணுவமும் பன்னாட்டு அளவில் உலக நாடுகளும் உடந்தையா இருந்திருக்கு. இது இந்நிலைமையில ஐநா மன்றம் வந்து இலங்கை அதிபர் ராஜபக்சேவை போர் குற்றவாளின்னு அறிவிச்சிருக்காங்க. இதனால போர்க்குன்னு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் நிறுத்தாம சர்வதேச நீதிமன்றத்தில் ராஜபக்சேவை நிறுத்தி நடவடிக்கை எடுக்கணும்னு நடவடிக்கை எடுத்து முயற்சி செய்யணும்னு மத்திய அரசை வலியுறுத்தி திராவிடர் கழக சார்பில் நாங்கள் செஞ்சிலுவை சங்கம்னா ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம்.
சிங்களவரியன் ராஜபக்சேவை மத்திய அரசு போர்க்குற்றவாளி என அறிவித்துள்ளது. அது மட்டும் அத்துடன் நிற்காமல் மேலும் நடவடிக்கை எடுத்து அவரை சிறையில் ஏற்றும் வரை நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். அதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திராவிடர் கழகம் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. மத்திய அரசு மேலும் ராஜபக்சேவை சிறை கூண்டில் ஏற்றி சிறைக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஈழத்திலே பாரம்பரியமாக வாழ்ந்து வந்துட்டிருந்த tamil இனத்தை, அவருடைய இனத்தை அழிப்பை உலக நீதிமன்றமான ஐநா மன்றமே ஏற்று இன்று அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதை இன்று உலக நாடுகள் உணர்ந்து அவர்களுடைய அந்த பாரம்பரியமிக்க அந்த நாட்டில் அவர்கள் மீண்டும் தனித்தன்மையுடனும் ஒருமையுடனும் அவர்கள் மீண்டும் தனி eelam அமைத்து அவர்கள் தனி தனி நாட்டை அமைத்து அவர்கள் மீண்டும் சிறப்புடன் வாழ அனைத்து நாடுகளும் முயற்சி செய்யும் என்று இந்த நேரத்திலே வேண்டுகோளாக வைத்து தமிழர் உரிமை வெல்லட்டும்.
இலங்கையில் நடைபெற்ற இறுதிப் போரிலே சிங்களவெறியன் Raajapakshe அவர்களால் நடத்தப்பட்ட மிகப்பெரிய அளவு போர்க்குற்றத்தை இன்றைக்கு ஐநா மன்றம் உறுதி செய்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்திய அரசு அதன் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு திராவிடர் கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதன் மூலம் இந்திய அரசு அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஐநா மன்றத்தினுடைய அந்த அறிக்கையின் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய Raajapakshe மீது போர்க்குற்றவாளியை அறிவித்து சர்வதேச நீதிமன்றத்தில் அவர் நிறுத்தி வைத்து அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய அரசை வற்புறுத்துவதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் திராவிடர் கழகத்தின் சார்பில் நடைபெற்றிருக்கிறது.